வணக்கம், ithayakkani vijayan. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த குரலோடு இன்றைய விஷயத்தை நான் தொடங்குகிறேன். அதாவது இது இது குரலோடு நிற்கிது, இது நடைமுறையில் இருக்கான்னு பார்த்தா அப்படியே த தளாவணும், தேடணும், அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. அதுக்கு ithayakkani March மாத புஸ்தகத்தில் விழுந்திருக்கிற அந்த கேள்வி பதில் படித்து பார்த்தாலே அந்த நான் நான் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் இருக்கிற மாதிரி தெரியும். மார்ச் ithayakkani, மார்ச் மாதம் இதயக்கனியில் வழக்கம் போல் கேள்வி பதில். கேள்வி பதிலை கொஞ்சம் இந்த தடவை சாராம்சங்கள்லாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. அது என்னென்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன், அதை கவனிங்க. பழனியிலேருந்து நேருதாஸ் கேள்வி: திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளதே, இதை தூண்டிவிட்டது திமுக அரசு தானே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், இதற்கு முன் இல்லாத பிரச்சனை இப்போது மட்டும் எப்படி வந்தது? கருணாநிதியை விட மோசமான ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் தங்களது மோசடிகளை மறைக்க புது புது பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறார். இதை அதிமுக எதிர்கொண்ட விதம் மிக மிக தவறானது. ஆன்மீக மக்கள் வருந்துகிறார்கள். ஏன்னா அதிமுக வந்து திமுகவோட நிலைப்பாட்டு ஒட்டி தான் வந்து அவங்க கருத்து சொல்கிறாங்க. அது அது சரியல்ல, அது சரியான போக்கல்லங்கிறது தான் நான் வந்து இந்த பதிலில் சுட்டி காட்டியிருக்கேன். அடுத்த கேள்வி, எஸ்ஆர் சக்திவேல் திண்டுக்கல் கேள்வி: நாடோடி மன்னன் படத்தில் நாடோடி எம்ஜிஆர் ஆசனத்தில் அமர்ந்திருக்க மன்னன் எம்ஜிஆர் சுற்றி வந்து பேசும் காட்சி ஒரே ஃப்ரேமில் எடுக்கப்பட்டதா? பதில் நான் சொல்லியிருக்கேன், அது அமர்ந்திருக்கும் எம்ஜிஆரின் தலையை மறைத்து ஹெட் மாஸ்க், அதாவது ஹெட் மாஸ்க்னு சொல்கிறது வந்து அந்த தலையை மட்டும் அப்படி இது மட்டும் மாஸ்க் பண்ணுறது, அது மாஸ்க் பண்ணி எடுக்கிறது எனப்படும் முறையில் படமாக்கப்பட்டதாகும். அது எளிதான காரியம் அல்ல. எம்ஜிஆர் போன்ற பொறுமையான தொழில்நுட்பம் தெரிந்தவர்களால் மட்டுமே அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கேன். அடுத்த கேள்வி, எம் கோகிலா வேட்டவலம் கேள்வி: அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நடக்கும் வர்த்தக போரில் இந்தியாவுக்கு லாபமா நஷ்டமா? லாபம்தான் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கோம். ஏ ஃபாரூக் தூத்துக்குடி ரெண்டு, ஈரோடு தேர்தலில் சீமான் தோல்வி குறித்து கேள்வி. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். தோல்வியை விடுங்கள், அவர் ஓடு ஒழியாமல் களம் கண்டாரே, அதை பாருங்கள். அதுதான், அதாவது தோத்ததுங்கிறத விட்டு மற்றவங்களெல்லாம் வந்து ஒதுங்கி இருக்கும்போது இவர் மட்டும் களத்தில் நின்று வந்திருக்கார் பார்த்தீங்களா? அந்த களத்தில் நின்ன ஒரு அந்த ஒரு காரணத்திற்காக, அந்த தைரியத்திற்காக நமது பாராட்டுக்கள்.
அடுத்து ஏ கே சங்கர் பசுபதி கோயில். டங்ஸ்டன் திட்டம் நிறைவேறாததற்கு நாங்கள் தான் காரணம் என்று திமுக கூறுகிறதே. இது போன்ற மார்தட்டிகள், அதாவது மார்தட்டுனா மார்தட்டுறது, அப்படி இந்த மார்தட்டுறது, இது போன்ற மார்தட்டிகள் அரசியலில் நிறைய வந்து விட்டார்கள். அடுத்த கேள்வி காசிமேடு சுந்தர் நாகர்கோயில். கேள்வி: ஓபிஎஸ்ஸின் நடவடிக்கை எல்லாம் துக்ளக் குருமூர்த்தியின் வழிகா வழிகாட்டுதல் படி தான் இதுவரை நடந்து கொண்டிருப்பதாக நான் அறிவது உண்மையா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்கிறேன். துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி தினகரனையோ சசிகலாவையோ ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. அவர் சொல்படி ஓபிஎஸ் நடந்து கொள்வதாக நான் நினைக்கவில்லை அப்படின்னு நான் பதில் சொல்லியிருக்கேன். அடுத்து மரிய ஜார்ஜ் குளச்சல் தீனதயாளன் பழனி. கேள்வி: கும்பமேளா நெரிசலில் நிகழ்ந்த மரணங்கள், டெல்லி ரயில் நிலையத்தில் அறிவிப்பு குழப்பத்தால் நிகழ்ந்த மரணங்கள் பற்றி ஒரு கேள்வி. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். கொரோனா காலத்திலிருந்தே கூட்டங்களை கட்டுப்படுத்துவதில் ஒழுங்குபடுத்துவதில் சரியான திட்டமிடுதல் இல்லை என்று தெளிவாக தெரிகிறது. இந்தியா முழுவதற்குமே இது பொருந்தும். திருப்பதி கோயிலில் அண்மையில் நடந்த நெரிசல் மரணமும் அதற்கு ஒரு உதாரணம். பக்தி என்ற பெயரில் நம் நாட்டில் பகுத்தறிவற்ற விஷயங்கள் நிறைய நடந்து வருகின்றன அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். அடுத்து Sellur M S Pandian Madurai, C Mahendran Madathukulam Tiruppur மாவட்டம். கேள்வி: திராவிட மாடல் ஆட்சி விளம்பரத்தில் தானே நடப்பதாக தெரிகிறது. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். விளம்பரத்தாலே உயர்ந்த ஒரு வாழ்வு நிரந்தரமாகாது என்பதை தமிழக மக்கள் உண்மையாக்குவார்களா? அதாவது ஓட்டில் வந்து அது உண்மையாக்கணும். அடுத்தது மல்லிகா நடராஜன் திருவண்ணாமலை. கேள்வி: கை கால்களில் விலங்கிட்டு அனுப்பி வைத்தனர் என்று அமெரிக்காவில் இருந்து திரும்பிய இந்தியர்கள் கண்ணீர் மல்கச் சொல்கிறார்களே. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த பிரச்சனையை எழுப்பவர்கள் சர்வதேச மனித உரிமை நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கலாமே. இதை வந்து அங்கே போய் முறையிட்டிருக்கணும், அதை ஏன் விட்டாங்க? அடுத்த கேள்வி எம்சி பொன்னுசாமி மரம்புடுங்கி கவுண்டன் புதூர். கேள்வி: சண்டையில் சகலகலா வல்லவரான எம்ஜிஆர் ஏன் விடுதலை போராட்ட படங்களில் நடிக்கவில்லை? அது அண்ணாவின் வேண்டுகோளா? வீரபாண்டிய கட்டபொம்மன் கதையில் அவரை நடிக்கச் செய்ய ஒரு முயற்சி நடந்தது. அண்ணா வேண்டுகோள் விடுக்க எந்த அவசியமும் இல்லை. ஆனால் திமுகவின் நாத்திய கொள்கைக்கு எதிராக நடிக்க ஆரம்பத்தில் எம்ஜிஆர் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அதில் சுட்டி காட்டிருக்கேன். ஏன்னா வீரபாண்டிய போட்டம் கட்டபொம்மன் கதையில் வந்து ஆன்மீகமான விஷயங்கள் சில விஷயங்கள் உண்டு. அப்படிங்கிறப்போ அது வந்து அவருக்கு பொருந்தாது. அதுதான் மேட்ரு. அடுத்து எஸ் அப்துல் கலாம் ஆசாத் பழனி. கேள்வி: நடிகர் விஜயின் செயல்பாடு அரசியலில் எப்படி உள்ளது என்று கூற முடியுமா? இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப முக்கியமான பதில் இது. திமுக எதிர்ப்பு என்பதை தவிர அவரது அரசியல் செயல் திட்டங்கள், கொள்கைகள் திராவிட குழப்படி அரசியலுக்குள்ளேயே தான் வருகிறது. அவர் கட்சி தொடங்கியது சரியல்ல என்பது நாம் கருத்து. அது என்னென்னா, ஏன் சொல்கிறேன்னா, திமுக பாணியிலேயே ஒரு கட்சி எதுக்கு, இன்னொரு கட்சி எதுக்கு? அது இவர் ஏன் தொடங்கியிருக்கணும்? உனக்குன்னு தனியாக இண்டிவிஜுவலாக கொள்கைகளும் திட்டங்களும் செயல் திட்டங்களும் வகுத்திருக்கணும். அது எதுவுமே விட்டு போட்டு அது மாதிரியே சார்ந்து இருக்கிறதுக்கு இன்னொரு கட்சி எதுக்கு? அதுதான் நம்மளுடைய கேள்வி. சி சரஸ்வதி, ஸ்ரீவில்லிபுத்தூர். கேள்வி: அடிமையாக இருக்க முடியாது, தன்மானமே முக்கியம் என்கிறாரே எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது சசிகலா கற்றுத்தராத பண்பையா பண்பாயிற்றே. அதாவது சசிகலா கற்றுத்தராத பண்பு அந்த பண்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். இன்னொன்று, சிவலிங்கம் சாமராயப்பட்டி, திருப்பூர், சார்மிளா பெரியகுளம். கேள்வி: நடிகர் சத்யராஜ் திமுக ஆதரவு நிலையில் இருப்பது சரியா? பதில் சொல்லியிருக்கேன். அதாவது அவர் நமக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருந்தாலும், இதயக்கனியோட ரொம்ப தொடர்புடையவராக இருந்தாலும் நம்ம பதில் வந்து மாறுபட்டு தான் பதில் சொல்லியிருக்கோம். பதில் சொல்லியிருக்கேன். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. தவறு யார் செய்தாலும் தட்டி கேட்பது என்ற நிலையிலிருந்து அவர் விலகிவிட்டாரா அப்படின்னு சொல்லி நான் கேள்வி கேட்டிருக்கேன். டி கே சங்கர், பது பசுபதி கோயில், தஞ்சை மாவட்டம். கேள்வி: நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் கொள்கைகள் என்னென்ன? பதில்: அது அவருக்கே தெரியாத போது என்னிடம் கேட்கிறீர்களே அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். மாப்பா பாலகிருஷ்ணமூர்த்தி, போடிப்பாளையம். கேள்வி: ஈரோட்டில் அதிமுகவினர் ஓட்டையும் திமுகவினர் கள்ள ஓட்டாக போட்டு விட்டார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுகிறாரே, அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஓஹோ, தேர்தலில் நிற்காமல் போனதற்கு இப்படி ஒரு சப்பை கட்டா, இப்படி ஒரு சமாளிப்பா அப்படின்னு சொல்லி நான் பதில் சொல்லியிருக்கேன். அடுத்து பிரபாகரன், ஈரோடு. புஷ்பலதா எம்ஜிஆருடன் எத்தனை படங்களில் நடித்திருக்கிறார்? பதில் சொல்லியிருக்கேன். எங்கள் தங்கம், நவரத்தினம், உரிமைக்குரல், நீதிக்கு தலைவணங்கு ஆகிய படங்களை நடித்திருக்கிறார். அட்வொகேட் அமரன் என்ற நின்று போன படத்தில் அவர்தான் கதாநாயகி. எம் சீனிவாசன், பழனி. கேள்வி: தினமும் பாலியல் வன்முறைகள் நடந்து வருவதை பற்றி கமலோ சத்யராஜோ ஏன் வாய் திறக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஏன் ரஜினியை விட்டு விட்டீர்கள்? நான் ஒன்று கேட்கிறேன். நிர்பயாவுக்கு டெல்லி கொந்தளித்தது போல் மேற்கு வங்கத்தில் பயிற்சி பெண் மருத்துவருக்கு நடந்த அநீதிக்காக மேற்கு வங்கமே கொதித்தது போல் தமிழகம் ஏன் கொந்தளிக்கவில்லை? அங்கே அதை விட இங்கே அதிகமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இங்கேயும் தமிழ்நாட்டிலேயே அந்த கொந்தளிப்பு இல்லை. அதான் tamilnadu. P S Prabhakaran, Coimbatore. K கேரளாவில் வடனூரில் எம்ஜிஆர் பெயருள்ள நினைவு இல்லத்தை கேரள அரசு பராமரிக்கிறதா? நல்ல கேள்வி கேட்டீர்கள். அதிலும் கோவையில் இருந்து கொண்டு அந்த இல்லத்தை அமைத்து பராமரிப்பது சென்னை முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்கள். அடுத்த கேள்வி, அல சோலைமலை, கோட்டையூர், காரைக்குடி. தமிழகத்தில் திரையரங்குகள் மூடப்பட்டு வரும் வேளையில் தமிழக அரசு ஏசி வசதி அல்லாத மினி சினிமா திரையரங்குகள் கட்டி குறைந்த கட்டணம் வசூல் செய்தால் ஏழை மக்கள் பலன் பெற முடியுமே, அரசு இதை செய்யுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது சொல்லியிருக்கேன். யோசனை நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் திமுக அரசு அதை செய்தால் கலைஞர் மினி தியேட்டர் என்று எல்லா ஊர்களிலும் அவரை பெ பெயரை சூட்டிவிடும் விபரீதம் நடக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அடுத்த கேள்வி மூரா பாலாஜி, கோலார் தங்கவயல், கேஜிஎஃப். கேள்வி: ஜெயலலிதா நகைகள் விஷயத்தில் அவரது தோழி சசிகலாவும் அதிமுகவும் மௌனமாக இருப்பது பற்றி. வேறு வழி, வாயை திறந்தால் முறைகேடுகள் பொங்கி வழியுமே. அப்படிதான் அப்படிதான் இருக்கும். அடுத்த கேள்வி எம் சீனிவாசன், பழனி. நீண்ட நாட்களுக்கு பின் புதுடெல்லியை பாஜக கைப்பற்றி சாதனை படைத்துள்ளதே. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். கேஜ்ரிவாலின் முறைகேடுகள் காங்கிரசின் பலவீனம் பாஜகவுக்கு பாஜகவுக்கு வழிகாட்டியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.